ஒருத்தர் பக்தியோடு இருக்கிறாரு, பக்தி அதாவது ஒருத்தர் பக்தி யோகி அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது? ருத்ராட்ச கொட்டை பட்டை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் சும்மா நடிப்புன்னு சொல்ல வரலைங்க. அது இருக்குங்கிறதுக்காக அவருக்கு பக்தி இருக்குன்னு நான் நம்ப மாட்டேன். புரிஞ்சுக்கங்க. பக்தியில் இருக்கும் ஒருவர், பக்தி மார்க்கத்தில் இருக்கும் ஒருவர் எப்படி இருப்பார்னா எளிமையாக இருப்பார். எல்லோரிடத்திலும் ஒரே மாதிரி அன்பு வச்சிருப்பார். அதுதான் ஒரு பக்தி மார்க்கத்தில் இருக்கிற ஒருத்தருக்கு அடையாளம். நான் எளிமையா இருக்க மாட்டேன், நான் அப்படிதான் இருப்பேன் அப்படின்னா எல்லாத்துக்கிட்டையும் நான் பாகுபாடு பார்ப்பேன்னா உங்களுக்கு பக்தி புரியலன்னு அர்த்தங்க. புரிஞ்சுக்கங்க. என்ன சொல்ல வரேன்னா, சபரிமலைக்கு போறது பக்தி கிடையாது, அதுக்கு பேரு கிரியா. கிரியானா ஆக்ஷன், ஒரு செயல். சபரிமலைக்கு போகும் பொழுது நடுவில் ஒரு ஒயின் ஷாப்ல நின்று சாமிக்கு தனியா டம்ளர்ல சரக்கு கொடுங்கன்னு கேட்டா இது எப்படிங்க பக்தி நான் ஏத்துக்கிறது? புரிஞ்சுக்கங்க. நவ கிரகத்தை சுத்துறதுக்கு பேர் பக்தி கிடையாதுங்க. சுத்தும் பொழுது இன்னைக்கு போறோம், 10 மணிக்கு போறோம், ஆபீஸுக்கு போறோம், எவனையாவது ஏமாத்துறோம், சம்பாதிக்கிறோம்னு நினைச்சிட்டு சுத்திட்டு இருந்தா இதுக்கு பேர் பக்தி கிடையாதுங்க. புரிஞ்சுக்குங்க. வேளாங்கண்ணி கோயிலுக்கு நடந்தே போறது பக்தி இல்லை, கிரியா. என்ன சொல்றேன்னு புரிஞ்சுக்குங்க. நீங்க செயல்களை பக்தி என்று கூறுகிறீர்கள். பக்தி என்பது வேறு, கிரியா என்பது வேறு. கிரியாங்கிறது ஒரு செயலுங்க, ஒரு பயிற்சி, ஆக்ஷன். அது வேற, இது வேற. ஒருத்தர் சபரிமலைக்கு மாலை போட்டதே இல்லை, கோயிலுக்கு போனதே இல்லை, ஆனா பக்தியோடு இருப்பார். ஒருத்தர் கோயிலுக்கு போவார், கோயில் தர்மகர்த்தவா இருப்பாரு, ஆனா பக்தியே இருக்காது. புரிஞ்சுக்கங்க. எல்லா மதங்களிலும் எல்லா இடங்களிலும் பக்திங்கிறது வேற, கிரியாங்கிறது வேறங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கங்க. கிரியா என்பது செயல், பக்தி என்பது எண்ணம், புரிதல். அப்போ இந்த மாதிரி ஆக்ஷன்லாம் பண்றாங்க இல்லைங்களா, புனித பயணம் செய்யறது, பட்டை போட்டுக்கிறது, கொட்டை போட்டுக்கிறது, நானும் குறை சொல்லிங்க, அது மட்டுமே பக்தி கிடையாது, அதெல்லாம் ஒரு செயல். நீங்கள் செயல்களை, அதாவது கிரியாக்களை பக்தி என்று தவறாக புரிந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதுதான் எனது கருத்து.